தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். யோவான் எழுதிய நற்செய்தி வாசகம், அதிகாரம் 16, இறைவசனங்கள் 12 முதல் 15 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடர்களுக்கு கூறியது: நான் உங்களிடம் சொல்ல வேண்டியவை இன்னும் பல உள்ளன. ஆனால் அவற்றை இப்போது உங்களால் தாங்க இயலாது. உண்மையை வெளிப்படுத்தும் தூய ஆவியார் வரும்போது அவர் முழு உண்மையை நோக்கி உங்களை வழிநடத்துவார். அவர் தாமாக எதையும் பேச மாட்டார், தாம் கேட்பதையே பேசுவார். வரப்போகிறவற்றை உங்களுக்கு அறிவிப்பார். அவர் என்னிடமிருந்து கேட்டு உங்களுக்கு அறிவிப்பார். இவ்வாறு அவர் என்னை மாட்சிப்படுத்துவார். தந்தையுடையவை யாவும் என்னுடையவையே. எனவேதான் அவர் என்னிடமிருந்து பெற்று உங்களுக்கு அறிவிப்பார் என்றேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இன்று ஜூன் மாதம் 15ஆம் தேதி 2025ஆம் வருடம் ஞாயிற்றுக்கிழமை நாம மூவொரு கடவுள் பெருவிழா வந்து கொண்டாடுறோம். ஓகேங்களா? இதுதான் மிகப்பெரிய ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம், மூவொரு கடவுள். ஓகேங்களா? ஏன்னா நம்ம என்ன பண்ணாலும் என்ன பண்றோம்? தந்தை, மகன், தூயாவின் பெயராலே ஆமீன். பிதா, சுதன், பரிசுத்தாவின் பெயராலே ஆமீன். In the name of the Father and of the Son and of the Holy Spirit, Amen. So நாம் எதை தொடங்குறதுக்கு முன்னாடியும் சரி, முடிக்கும் போதும் சரி, என்ன பண்ணுறோம்? மூவொரு கடவுளை கூப்பிட்டுட்டு தான் நம்ம வேலையவே ஆரம்பிக்கிறோம். கரெக்டுங்களா? ஸோ நமக்கு நம்ம அறியாமலே நமக்குள்ள மூவொரு கடவுளை நம்ம டெய்லியும் வணங்கிட்டு தான் இருக்கோம். ஓகேங்களா? இனிமேல் அறிந்து வணங்குவோம். ஓகேங்களா? ஸோ கடவுள் வந்து நமக்காக மனிதனாக பிறந்து இயேசுவா வந்தார். பிறகு பூமியை விட்டு போகும்போது தூய ஆவியா எனப்படும் துணையாளரை நமக்காக கொடுத்துட்டு போயிருக்காரு. ஓகேங்களா? அவரே தான். ஸோ தூய ஆவியானவர் நமக்குள்ள வந்தால் என்ன நடக்கும்? எல்லா நல்ல விஷயங்களும் நடக்கும். மற்றவங்களுக்கு நாம நல்லது பண்ணுவோம். எல்லார் கண்ணுக்கும் நாம வந்து கடவுளாக தெரிவோம். ஸோ தூய ஆவியானவர் வந்து நமக்குள்ளர வரணும். அதுக்காக நாம் என்ன பண்ணணும்? பயங்கரமாக நம்முடைய பிரேயர்ஸை வந்து கடவுள் முன்னாடி எடுத்து வைக்கணும். ஓகேங்களா? ஏன்னா எவ்வளவோ புனிதர்கள்லாம் அப்படிதான் ஜெபம் பண்ணி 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 தூய ஆவியானவரை பெற்றுக்கொண்டு பல புதுமைகள் செய்து பல மக்களை வந்து நல்வழிக்கு கொண்டு வந்து மோட்சத்துக்கு கொண்டு போயிருக்காங்க. ஸோ நாமளும் என்ன பண்ணணும்? மூவொரு கடவுள்கிட்ட வேண்டி நாமளும் பல வரங்களை பெற்றுக்கொள்வோம். சரிங்களா? தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமீன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் ரத்தம் ஜெயம். ஹல்லேலூயா. Praise the Lord.